ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
1980ல் தொடங்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி 1984 லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு வெறும் 2 எம்பிக்களை மட்டுமே பெற்றது. 1989ல் VP Singh தலைமையிலான ஜனதாதளத்துடன் சில மாநிலங்களில் மறைமுகமாக கூட்டணி வைத்தது. அப்போது 85 இடங்களை கைப்பற்றி தேசிய அரசியலில் முதல் முறையாக பாஜ அனைவரின் கவனத்தை ஈர்த்தது. அந்த தேர்தலில் பாஜ ஆதரவுடன் தான் VP Singh பிரதமரானார். அதன் பின் 1991, 1996 லோக்சபா தேர்தல்களில் பாஜகவுக்கு ஏறுமுகம் என்றாலும் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்க சிவசேனா தவிர எந்த கட்சியும் முன்வரவில்லை. 1996ல் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்த பின் வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி அமைத்தது. அந்த அரசை ஆதரிக்க எந்த கட்சியும் முன்வராததால் 13 நாட்களில் ஆட்சி கவிழ்ந்தது. தொடர்ந்து 1998 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் அதிமுக, மதிமுக மற்றும் பாமகவுடன் கூட்டணி வைத்தது. அந்த தேர்தல் மூலம் தமிழகத்தில் பாஜகவுக்கு 3 எம்பிக்கள் கிடைத்தனர். தேசிய அளவில் பாஜகவுடன் கட்சிகள் கூட்டணி அமைக்க இருந்த தயக்கத்தை உடைத்ததே 1998ல் அதிமுகவுடன் அமைந்த கூட்டணிதான். பின் 1999 லோக்சபா, 2001 சட்டசபை தேர்தல்களில் திமுகவுடன் கூட்டணி வைத்தது. 2004 லோக்சபா தேர்தலில் இரண்டாவது முறையாக அதிமுக பாஜ கூட்டணி மலர்ந்த நிலையில் படுதோல்வியடைந்தது. இதனால் இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என ஜெயலலிதா அறிவித்தார். ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின் 2019 லோக்சபா தேர்தலில் மூன்றாவது முறையாக அதிமுக பாஜ கூட்டணி உருவானது. 2021 சட்டசபை தேர்தலிலும் அது தொடர்ந்தது. அதன் பிறகு 2023ல் பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறித்துக் கொண்டது. 2024 லோக்சபா தேர்தலில் இரு கட்சிகளும் தனித்து போட்டியிட்டு தோல்வியடைந்தன. இந்த நிலையில்தான் 2026 சட்டசபை தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னதாகவே நான்காவது முறையாக அதிமுக கூட்டணியை பாஜ நேற்று உறுதிப்படுத்தியுள்ளது. சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் கூட்டணியை உறுதி செய்தார். டாஸ்மாக் ஊழல், அமைச்சர்களின் சர்ச்சை பேச்சு, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை என ஆளும் திமுக அரசுக்கு எதிராக பல விஷயங்களை எதிர்க்கட்சிகள் கையில் வைத்துள்ளன. இதனால் இதுவரை இல்லாத வகையில் வரும் சட்டசபை தேர்தலில் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வரலாறு படைக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.